அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தொலைக்காட்சி திரைப்படங்களை காணலாம். சன் டிவி திரைப்படங்களை காணலாம். மதியம் மூன்று முப்பது மணிக்கு படிக்காதவன் திரைப்படம். அடுத்ததாக கே டிவி திரைப்படங்களை காணலாம். காலை ஏழு மணிக்கு வசந்தி திரைப்படம். காலை பத்து மணிக்கு தர்ம தேவதை திரைப்படம். மதியம் ஒன்று மணிக்கு பூவே பூச்சூடவா திரைப்படம். மாலை நான்கு மணிக்கு பேர் சொல்லும் பிள்ளை திரைப்படம். இரவு ஏழு மணிக்கு சமுத்திரம் திரைப்படம். இரவு பத்து முப்பது மணிக்கு மனதோடு மழைக்காலம் திரைப்படம். அடுத்ததாக கலைஞர் டிவி திரைப்படங்களை காணலாம். மதியம் ஒன்று முப்பது மணிக்கு ஆதவன் திரைப்படம். இரவு பத்து மணிக்கு கவலை வேண்டாம் திரைப்படம். அடுத்ததாக முரசு டிவி திரைப்படங்களை காணலாம். காலை ஆறு மணிக்கு குடும்பத் தலைவன் திரைப்படம். மதியம் மூன்று மணிக்கு நான் அடிமை இல்லை திரைப்படம். மாலை ஆறு மணிக்கு ஆதி திரைப்படம். இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஜில்லா திரைப்படம். அடுத்ததாக பாலிமர் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை பத்து பத்துக்கு பாஸ்மார்க் திரைப்படம். மதியம் ரெண்டு மணிக்கு எத்தன் திரைப்படம். மாலை ஆறு முப்பது மணிக்கு பேராசிரியர் சாணக்கியன் திரைப்படம். இரவு பதினொன்று முப்பது மணிக்கு உன்னை பார்த்த பொழுது திரைப்படம். அடுத்ததாக மெகா டிவி திரைப்படங்களை காணலாம். காலை ஒன்பது முப்பது மணிக்கு வெற்றி திரைப்படம். மதியம் ஒன்று முப்பது மணிக்கு செல்வமகள் திரைப்படம். அடுத்ததாக தமிழ் டிவி திரைப்படங்களை காணலாம். மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு நிலவே உனக்காக திரைப்படம். அடுத்ததாக கலர்ஸ் தமிழ் திரைப்படங்களை காணலாம். காலை ஒன்பது மணிக்கு நியூ போலீஸ் ஸ்டோரி திரைப்படம். காலை பதினொன்று முப்பது மணிக்கு ஜாங்கோ திரைப்படம். மதியம் ரெண்டு முப்பது மணிக்கு ஜிகர்தண்டா திரைப்படம். இரவு பத்து மணிக்கு ராஜ் பகதூர் திரைப்படம். அடுத்ததாக ஜெயா டிவி திரைப்படங்களை காணலாம். காலை பத்து மணிக்கு ஆட்ட நாயகன் திரைப்படம். மதியம் ஒன்று முப்பது மணிக்கு மணிக்குயில் திரைப்படம். இரவு பத்து மணிக்கு மணிக்குயில் திரைப்படம். அடுத்ததாக ஜெயா மூவிஸ் திரைப்படங்களை காணலாம். காலை ஏழு மணிக்கு தியாயகம் திரைப்படம். காலை பத்து மணிக்கு தினமும் என்னை கவனி திரைப்படம். மதியம் ஒன்று மணிக்கு இரத்த தானம் திரைப்படம். மாலை நான்கு மணிக்கு கோகுலத்தில் சீதை திரைப்படம். இரவு ஏழு மணிக்கு சின்னதுரை திரைப்படம். இரவு பத்து முப்பது மணிக்கு தினமும் என்னை கவனி திரைப்படம். அடுத்ததாக ஜீ திரை திரைப்படங்களை காணலாம். காலை ஆறு மணிக்கு இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு திரைப்படம். காலை எட்டு மணிக்கு என்றென்றும் புன்னகை திரைப்படம். காலை பத்து முப்பது மணிக்கு மூன்று பேர் மூன்று காதல் திரைப்படம். மதியம் ஒன்று மணிக்கு சமர் திரைப்படம். மாலை மூன்று முப்பது மணிக்கு வெயில்டு டாக் திரைப்படம். மாலை ஆறு மணிக்கு பிளாக் மணி திரைப்படம். இரவு எட்டு முப்பது மணிக்கு லக்ஷ்மி திரைப்படம். இரவு பதினொன்று முப்பது மணிக்கு திருநாள் திரைப்படம். அடுத்ததாக விஜய் சூப்பர் திரைப்படங்களை காணலாம். காலை ஆறு மணிக்கு சூர்யா விசஸ் சூர்யா திரைப்படம். காலை எட்டு முப்பது மணிக்கு வானம் கொட்டட்டும் திரைப்படம். காலை பதினொன்று மணிக்கு நெடுஞ்சாலை திரைப்படம். மாலை நான்கு மணிக்கு அருவம் திரைப்படம். மாலை ஆறு முப்பது மணிக்கு பாஹி திரைப்படம்.
இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஐப்பர் திரைப்படம். அடுத்ததாக விஜய் டக்கர் திரைப்படங்களை காணலாம். காலை ஐந்து முப்பது மணிக்கு ஸ்ரீமன் நாராயணா திரைப்படம். காலை எட்டு மணிக்கு தருவு திரைப்படம். காலை பதினொன்று பதினொன்று மணிக்கு உன்னை நாடி திரைப்படம். மதியம் ரெண்டு மணிக்கு காடம் கடாரம் கொண்டான் திரைப்படம். மாலை நான்கு முப்பது மணிக்கு கடல் திரைப்படம். இரவு ஏழு மணிக்கு யாரோ இவள் திரைப்படம். இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஐரா திரைப்படம். அடுத்ததாக வசந்த டிவி திரைப்படங்களை காணலாம். மதியம் ஒன்று முப்பது மணிக்கு அத்தையா மாமியா.